அரிசி கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுறாங்க. நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்னு இருக்குது. அதில் ஒரு கனவு தான் பார்த்திங்கன்னா இந்த அரிசி. அரிசி நம்ம கனவுல எப்படியெல்லாம் வந்தால் என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் ஒருவேளை அரிசி கனவுல வந்துச்சுன்னா எப்படி கனவுல வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. கடவுளிடம் அரிசி வாங்குவது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது உங்கள் கனவுல வந்து கடவுள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வமோ அல்லது வந்து குல தெய்வத்துக்கிட்டேயோ அல்லது ஏதாவது ஒரு தெய்வத்துக்கிட்ட அரிசி நீங்கள் கையேந்தி வாங்குறீங்க, அந்த மாதிரியான கனவு கண்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நன்மைகள் அப்படின்னா என்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஜாப்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கும். திருமணத்திற்காக வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தங்க. அதனால இந்த மாதிரியான ஒரு கனவு காண்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே வந்து பார்த்திங்கன்னா தெரியாத ஒருவர்கிட்ட அரிசி வாங்கிறது போல் கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது தெரியாத ஒருவர்கிட்ட இதுக்கு முன்ன பின்ன அவங்கள நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனால் அவங்க அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து அரிசி வாங்குறீங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலை மேன்மைப்படுத்துறதுக்கோ விரிவுபடுத்துறதுக்கோ நீங்கள் இப்போது எந்த விஷயம் பண்ணாலும் அது உங்களுக்கு நல்லபடியாக சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. அடுத்ததாக வந்து அரிசி மூட்டை. நீங்கள் வந்து அரிசியை வந்து மூட்டையாக வந்து தோலில் சுமந்துட்டு வீட்டுக்கு வருவது போல் கனவுடைங்க அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு அரிசி மூட்டையை உங்கள் தோலில் சுமந்துட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு போகிறீங்க. இந்த மாதிரியான ஒரு கனவுல கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் மனசில் இருந்த நீண்ட நாள் ஆசைகள் சீக்கிரமாக வந்து விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி கனவுக்கான அர்த்தங்க. அது ஆசைகள் அப்படின்னா அது எதுவாக கூட இருக்கலாம்.
நீங்கள் யாரையாவது விரும்பி இருக்கலாம், அவங்கக்கிட்ட நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். அந்த ப்ரப்போஸ் வந்து இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகும். நீங்கள் அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு நீங்கள் விரும்பின ஒரு பதில் கிடைக்கும் அப்படிங்கிறதான். அதனால் உங்களுடைய ஆசைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த சமயத்தில் நீங்கள் அந்த ஆசைகளுக்கான செயல்களை செய்ய வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தங்க. அடுத்ததாக வந்து அரிசி கொடுப்பது போல கனவு வந்தா, நீங்கள் அரிசி வந்து கொடுக்குறீங்க, அரிசி கொடுப்பது போல கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது அரிசி கொடுப்பது போல கனவு வந்துச்சுன்னா உடன் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. கவனமாக அப்படின்னா என்னென்னா, உங்ககிட்ட நல்ல நண்பராக பேசிகிட்டு இருக்கிற ஒருவரே உங்களை பற்றி தப்பாக மற்றவங்க கிட்ட சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு பர்ஸ்னல் விஷயத்தையும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஷேர் பண்ணக்கூடாது. யாருக்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். சும்மா நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி தொழிலில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளையுமே வந்து யோசித்து நிதானித்து நீங்கள் முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தம். அதனால உங்களுடைய முடிவுகளுக்கு நீங்கள் தான் வந்து பொறுப்பாவீங்க. அந்த முடிவுகளை வந்து யோசித்து எடுக்கிறதுனால பின்வரக்கூடிய விளைவுகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியுங்க. அதனால் நீங்கள் இப்போ என்ன செயல்கள் செஞ்சிட்ருக்கீங்களோ அந்த செயல்களில் நீங்கள் ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. அரிசி வாங்குவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அரிசி வாங்குறது அப்படின்னா ஒருவேளை நீங்கள் கடையில் போய் வாங்கலாம், அல்லது யார்கிட்டையாவது வந்து அரிசி வாங்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னா நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும், நீ உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. அதனால் இந்த கனவு அப்படிங்கிறது நல்ல கனவு தான். இதே வந்து அரிசி பொருட்களை கனவுல கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது அரிசி மாவு இல்லை அரிசியில் வந்து செஞ்ச ஒரு உணவு பண்டம், இந்த மாதிரி ஏதாவது அரிசி பொருட்களை கனவுல கண்டா சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இந்த கனவு நல்ல கனவு தான், நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. இதுவே வந்து சுண்டெலி அரிசியை சாப்பிடுவது போல கனவு கண்டா என்ன பலன் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு கண்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. காலதாமதமாக கிடைக்குதே அப்படின்றதுனால நீங்கள் வந்து வருத்தப்படவே தேவையில்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். மனம் தளர வேண்டாம் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான உங்களுக்கு கனவு வர்றதுக்கு காரணம். அரிசி அளக்கும் போது கல் கலந்தது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கனவு கண்டா சில காரியங்களில் அலைச்சலுக்கு பின் அனுகூலம் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அதனால ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அலறி அலைஞ்சு திரியிறீங்க அப்படின்னா நீங்கள் சோர்வடைய வேணாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அரிசி கேட்பது போல் கனவு கண்டா என்ன பலன்? அரிசியை ஒருத்தர்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி கடன் கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கூட இருக்கிறவங்களை அனுசரித்து போகிறது மூலமாக நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதாவது அனுசரித்து போகிறது அப்படின்னா அவங்கக்கிட்ட சண்டை போடாமல், அவங்க கோவப்பட்டால் கூட நீங்கள் அமைதியாக போய்க்கிறது ரொம்பவுமே நல்லது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்கள் கனவுல அரிசி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நார்மலாக ஒரு இடத்துல அரிசி இருக்குது, அந்த மாதிரி அரிசியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மேன்மை உண்டாகும், உயர்வு உண்டாகும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். இதுவே கை நிறைய அரிசி இருப்பது போல் கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் கை நிறைய அரிசி இருக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் ஏதாவது கஷ்டங்கள் நடந்துட்டுருக்குன்னா வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.